அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாய தேவிக்கு தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாத் மகாசனாதிபதி தன்னோ சண்மு பிரசோதயாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவை காண்போம். இன்றைய சிறப்பு பதிவில் நாம் காண இருப்பது மகா கந்த சஷ்டி பெருவிழா. முருகங்களின் விரதங்களிலேயே மிக முக்கியமான விரதம் இந்த சஷ்டி விரதம். முருகங்களின் விரதங்களில் கிருத்திகை விரதம் மாதந்தோறும், சஷ்டி விரதம், பூசம் விரதம், விசாக நட்சத்திர விரதம், இதெல்லாம் முருகங்களின் விரதங்களில் மிக முக்கியமானது. பூசம், தைப்பூசம், மாதம் மாதம் பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய நாளில் விரதம் இருப்பார்கள். தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தைப்பூசம்னு பழனிமலை முருகனுக்காக எடுக்கக்கூடிய விரதம். சனி செவ்வாய் தோஷத்தை போக்கக்கூடிய விரதம், அது தைப்பூச விரதம். இதில் கிருத்திகை விரதமானது அதிகார பதவி, சூரிய தோஷத்தை நீக்கக்கூடியது கிருத்திகை விரதம். அதிகார பதவி கிடைக்கணும், ஆளுமையாக இருக்கணும், சூரியன் தோஷமானது விலகணும், தந்தையால் லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கிருத்திகை விரதம் இருக்கிறார்கள். இதுல இந்த சஷ்டி விரதமானது ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, ஒவ்வொரு மாதமும் இரண்டு சஷ்டிகள் வருகின்றன. இதுல வளர்பிறை சஷ்டி நாளில் மாதா மாதம் விரதம் இருந்து ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டியில் மகா கந்த சஷ்டி விழாவானது நடைபெறுகிறது. அதற்காக எடுக்கக்கூடிய விரதம் தான் இந்த மகா கந்த சஷ்டி விரத விழா. அதுக்கான விரதம். இந்த விழாவால், இந்த விரதத்தால் என்ன பயன்? முருகப்பெருமான் ஆறு முகம் கொண்டவர், பனிரெண்டு கரங்கள், பனிரெண்டு கண்கள், லாபத்தை பனிரெண்டு கரங்களாலும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத தெய்வம். ஜோதிடத்தில் செவ்வாயின் காரகத்துவம். செவ்வாய் என்றால் ரத்தம்னு அர்த்தம், செவ்வாய் என்றால் செயல்பாடுன்னு அர்த்தம், செவ்வாய் என்றால் வேலைன்னு அர்த்தம். அப்ப அந்த வேலை, இரத்தக்காரகன், வேலை, குழந்தை பாக்கியம், உடலில் ஏற்பட இரத்த நோய்கள், ரத்தம் சம்பந்தப்பட்ட அர்த்தம், ரத்தம் இல்லைன்னா நம்மளால் இயங்கவே முடியாது. அந்த ரத்தத்தின் காரகனாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் அருளாசி வழங்கக்கூடிய அற்புதமான விரதம் தான் அந்த சஷ்டி விரதம். ஒரு மனிதனின் ஜனன ஜாதகத்தில் ஆறாம் வீடு கெட்டு போச்சு. ஆறாம் வீடு என்பது வேலை, கடன், நோய், எதிரி, குழந்தை பாக்கியம், இது எல்லாத்துக்கும் சம்மந்தப்படுது. நேரடியாக கடன், நோய், எதிரி இதில் நேரடியாக சம்மந்தப்படுது. இதில் மறைமுகமாக குழந்தை பாக்கியத்திற்கும் வேலை விஷயத்துக்கும் சம்மந்தப்படுது இந்த ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்தை சுத்தப்படுத்தி ஆறாம் இடத்தில் ஏற்படக்கூடிய தோஷத்தை நீக்கக்கூடிய விரதம் தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். இந்த கந்த சஷ்டி விரதமானது எப்படி எடுக்கணும், இந்த ஆண்டு எப்போ தொடங்குது அப்படின்னா, இந்த ஆண்டானது ஐப்பசி மாதம் அமாவாசை, அமாவாசை முடிஞ்சு பிரதமை, பிரதமை முடிஞ்சு வளர்பிறையில தொடங்குது. இந்த ஆண்டு இருபத்தி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை தொடங்கி இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை நிறைவு பெறுகிறது. இந்த கந்தசஷ்டி விரத விரதம் என்பது எல்லாரும் ஆறு நாள் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆறு நாள் இல்லை, ஏழு நாள். ஏன்னா ஆறு முகத்திற்கும் ஆறு நாள். அதுக்கடுத்து அந்த தோஷங்கள் எல்லாம் விலக்கி ஏழாம் நாள் திருக்கல்யாணத்தோடு இந்த விரதமானது நிறைவு பெறுகிறது.
அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த கந்தசஷ்டி விழாவில், இந்த விரதத்தில் இந்த ஏழு நாளும் விரதம் இருந்து முருகப்பெருமானின் அருளாசி கிடைக்கப்பெறணும். மிக முக்கியமான இந்த கந்தசஷ்டி விழா விரதமானது குழந்தை பேர் சட்டியில இருந்தால் தான் அகப்பையில் வரும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அது அப்படி இல்லை, சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பை என்ற கருப்பையில் குழந்தை வரும். குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் இந்த மகா கந்தசஷ்டி விரதம். இந்த ஏழு நாளும் யாரெல்லாம் விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமான் அருளாசியை வாரி வழங்குவார். இதில் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க, ஏழு நாள் இருப்பாங்க, ஆறு நாள் இருப்பாங்க, கடைசியாக சஷ்டி அன்னைக்கு மட்டும் ஒரு விரதம் இருப்பாங்க. இந்த எல்லா விரதங்களையும் முருகப்பெருமானை தான் நம்ம வணங்குறோம். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகே பிறந்த பாலதேவராயன் சுவாமிகள் அவங்க என்ன பண்றாங்கன்னா, சென்னிமலை கோயிலில் படிக்கட்டில் உட்காந்து கந்த சஷ்டி எழுதுறாங்க. எழுதி அங்கேயே வந்து அதை படிக்கிறாங்க முருகப்பெருமான். சென்னிமலை ஆண்டவருடைய அருளாசியால் கந்த சஷ்டி எழுதி முடிக்கிறாங்க. ஆறுபடை வீட்டுக்கு எழுதுறாங்க. அதில் நாம் இன்று கேட்கக்கூடிய கந்த சஷ்டியானது சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய திருச்செந்தூரின் கந்த சஷ்டியை தான் நம்ம எல்லாரும் கேட்கிறோம். காக்கா காக்கான்னு கேட்கிறோம் இல்லையா? இந்த கந்த சஷ்டி விரதமானது, அந்த பாடலானது, கந்த சஷ்டி பாடலானது திருச்செந்தூருக்கு இயற்றிய அந்த சஷ்டி காரகனாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் செந்திலாண்டருக்கு இயற்றியதை நம்ம கேட்கிறோம். அதே மாதிரி பழனிக்கு உண்டு, திருப்பரங்குன்றத்துக்கு உண்டு, சுவாமி மலைக்கு உண்டு, திருத்தணிக்கு உண்டு, பழமுதிர்ச்சோலைக்கு உண்டு. எல்லா வீட்டுக்கும், ஆறுபடை வீட்டுக்கும் பாலதேவராயன் சுவாமிகள் கந்த சஷ்டி இயற்றி இருக்கிறார். ஆனால் இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கக்கூடிய செந்திலாண்டவருடைய திருச்செந்தூர் அந்த கந்த சஷ்டியை தான் நம்ம எல்லாரும் கேட்கிறோம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது அந்த கந்த சஷ்டி பாடல். இந்த விரத நாட்களில் ஒவ்வொரு நாளும் விரதத்தை வெவ்வேறு விதமாக எல்லாரும் கடைபிடிப்பார்கள். அதில் மிக முக்கியமானது, வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சு விரதத்தை கடைபிடிப்பார்கள். ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிப்பார்கள். பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிப்பார்கள். அதற்கடுத்து மிளகு சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிப்பார்கள். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பால் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிப்பார்கள். இளநீ மட்டும் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிப்பார்கள். இப்படி பல்வேறு வகையாக இருக்கிறது. இதில் என்னென்ன எதனால் பலன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தண்ணீர் மட்டும் அருந்தி விரதத்தை கடைபிடிக்கும் போது சந்திர தோஷமானது விலகும். உங்க ராசியாதிபதி எத்தனை தோஷத்தில் இருந்தாலும், சனி பாதிப்பில் இருந்தாலும் சரி, குரு பாதிப்பில் இருந்தாலும் சரி, எத்தனை கிரக தோஷத்தில் இருந்தாலும் ராசியாதிபதி நல்லாயிட்டாலே ஒரு மனிதன் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு சென்று விடுவான். அந்த அந்த யோகத்தை தரக்கூடியது தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருக்கு, பால் மட்டும் அருந்தி விரதம் இருக்கிறார். நான் ஒரு பிஸ்னஸ் செய்கிறேன், நான் ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துகிறேன், நான் வந்து ட்ரேடிங் சென்டர் வச்சிருக்கேன், நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறேன், ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள், புதனை காரகமாக வைத்து தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் பால் மட்டும் அருந்தி விரதம் இருந்தால் அந்த புதனானப்பட்டவர் ஆக்டிவேட் செய்யப்படுவார். நான் அரசியலில் இருக்கேன்ப்பா, அரசியல் யோகம் நல்லா இருக்கணும், அரசியல் நான் வந்துக்கிட்டே இருக்கேன், ஆனால் அடுத்த ஒரு எதிரியெல்லாம் என்னை வெள்ள என்னை வந்து மேலே வரத்துக்கே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் இளநீர் மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். அரசியல் மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையானது அமையும். நான் வந்து வாய்ஜாலத்தால் வென்று காட்டக்கூடிய தொழிலில் இருக்கேன், ஒரு வக்கீலா இருக்கேன், ஒரு ஆசிரியர் பணியில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் மௌன விரதம் இருக்கும். எது உங்களுடைய தொழிலோ, எதை வைத்து நீங்கள் பிழைப்பு நடத்துகிறீர்களோ அந்த விஷயத்திற்காக விரதம் இருக்கும்போது அதற்கு தகுந்தாற் போல முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தால் அதை செம்மைப்படுத்தி கொடுப்பார் முருகப்பெருமான் இந்த விரதத்தின் வாயிலாக. அதே போல நான் ஒரு நடிகனா இருக்கேன், ஒரு இயக்குனராக இருக்கேன் அப்படின்னா வெறும் பழங்கள் வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிடும்போது பழ ஜூஸ், பழம் இதெல்லாம் சாப்பிட்டா ஒரு நடிகனாக இருந்து வெற்றி பெற முடியும். அவிச்சை காய்கறிகள், அரை வேக்காட்டில் காய்கறி சாப்பிட்றேன், பச்சை காய்கறியாக சாப்பிட்டு இந்த விரதம் இருக்கேன், ஒரு இயக்குனராக ஜெயிக்க முடியும். ஒரு கம்பெனியுடைய இயக்குனராக நீங்கள் வென்று காட்ட முடியும். சினிமா துறையிலும் இயக்குனராக வென்று காட்ட முடியும். அதே போல் ஒருவேளை மட்டும் காலையில் உணவு அருந்துறேன், இல்லை மதியம் ஒரு வேளை உணவு அருந்துறேன், இல்லை இரவு மட்டும் ஒரு வேளை விரதம் விரதம் இருந்து ஃபுல்லாக விரதம் இருக்கிறேன், இரவு மட்டும் உணவு அருந்துறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை இடையூறுகளையும் சரி செய்து புதிய முயற்சியின் வாயிலாக புதிய விடியல் கிடைக்கும் விரத முறை அது. இப்படியாக விரத முறையில் பல்வேறு வகைகள் உள்ளன. இதில் மிளகு சாப்பிடுவாங்க. மிளகு என்பது பைரவருக்கானது. பைரவர் என்பவர் சனி தோஷத்தை விலக்கும் திறன் பெற்றவர். அப்ப ஒரு பெண்ணுக்கு சனி தோஷத்தால், சனி கேது தோஷத்தால் குழந்தை பாக்கியம் தடைபெறுகிறது என்று வைத்துக்கொண்டால் அவர்கள் இந்த கந்தசஷ்டி நாளில் மிளகு விரதம் இருந்தால், காலையில் ஒரு மிளகு போடுறேன் முதல் நாள், அடுத்த நாள் ரெண்டு மிளகு தண்ணி, அடுத்த நாள் மூணு மிளகு தண்ணி, அடுத்த நாள் நாலு மிளகு தண்ணி என்று மிளகை மட்டும் சாப்பிட்டு முதல் நாள் ஒன்று, ரெண்டாவது நாள் ரெண்டு, மூணாவது நாள் மூணு, நாலாவது நாள் நாலு, அஞ்சாவது நாள் அஞ்சு மிளகு, ஆறாவது நாள் ஆறு மிளகு, இப்படி தான் விரதம் இருப்பாங்க. அப்படி விரதம் மிளகு சாப்பிட்டு தண்ணீர் சாப்பிட்டு விரதம் இருந்தால் உடனடியாக குழந்தை பேறு கிடைக்கும். சனி கேது தோஷமானது விலகும். சனி கேது தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தடை செய்யும் கிரகம். அதிகமாக அதான் அவங்க தான் தடை செய்வாங்க. ஐந்தில் கேது புள்ள பாக்கியம் ஏது அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மக்காரகனாக சனி பகவான் அமர்ந்து குழந்தை பாக்கியத்தை தடை செய்வார். அப்ப மிளகு விரதம் இருக்கும்போது சனி தோஷமானது விலகி காலபைரவர் அருளாசியோடு முருகப்பெருமான் உங்களுக்கு குழந்தையாக பிறப்பார். வள்ளி தேவானை பெண் குழந்தையாக பிறக்கும். இப்படி விரத முறைகளில் அவரவர்கள் எதை பின்பற்றுகிறார்களோ அதற்கான பலன் கிடைக்கும். நமக்கு எந்த மாதிரி பலன் வேணுமோ அதற்கான விரத முறைகளை கடைபிடிக்க வேண்டும். இந்த விரதம் ஓகே, இந்த விரத முறைகள் ஓகே. இதுல நான் முதல் நாள்ல இருந்து விரதம் இருக்கல அப்படின்னா, இப்ப என்னுடைய பதிவை பார்க்குறீங்க, இன்னும் ரெண்டு நாள் தான் பேலன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு நாள் கடைபிடிக்கலாம். இல்லை கடைசி சஷ்டி நாளில் மட்டும், சஷ்டி நாளில் மட்டும் கடைபிடிக்கலாம். அப்போ ஆறு நாளும் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் இரண்டு நாள் விரதம் இருக்கலாம். அதுலேயும் முடியாதவர்கள் ஒரு நாள் கடைசி நாள் சஷ்டி அன்னைக்கு மட்டும் கூட விரதம் இருக்கலாம்.
இந்த ஆண்டு சஷ்டியானது வருகிற திங்கட்கிழமை இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி அதிகாலை மூன்று இருபத்தி இரண்டுக்கு சஷ்டி திதியானது தொடங்குகிறது. அடுத்த நாள் இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை நான்கு முப்பத்தைந்து வரை சஷ்டியானது இருக்கிறது. நாள் முழுதும் சஷ்டி, எவ்வளவு சிறப்பு. அது திங்கள் செவ்வாய். செவ்வாய்க்கிழமை எம்பெருமான் முருகப்பெருமான் திருக்கல்யாண கோலத்தில் நமக்கு காட்சி அருள்வார். நடைமுறையில் நடந்த உண்மை, நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கலை. மாமன் வீட்டில், அதாவது அக்கா புருஷன், அக்கா புருஷன் வீட்டில் அந்த பொண்ணை வளர்த்தாங்க. அவங்க அப்பா அம்மா இல்லை, இறந்து போயிட்டாங்க. அதனால அக்கா புருஷனோடு அந்த பொண்ணை சம்மந்தப்படுத்தி பேசி அந்த பொண்ணுக்கு திருமணம் நடக்கலை. அவர்களுக்கு இந்த திருக்கல்யாண கோலத்தை அழைத்து போய் பார்க்க பார்க்க வச்சேன் நான். பார்க்க வச்சு நாற்பத்தெட்டே நாளில் முப்பத்தைந்து வயதில் அந்த பெண்ணுக்கு திருமணம் நடந்தது. இப்போது ஆண் குழந்தை இருக்கிறது. நிகழாத அதிசயத்தை நிகழ்த்தி காட்டக்கூடியவர் முருகப்பெருமான். திருக்கல்யாண கோலத்தில் எம்பெருமான் முருகப்பெருமானை யார் சேவிக்கிறார்களோ அவர்களுக்கு கல்யாணம் கைகூடும். இதுல ஆறு நாள் விரதம் இருக்கீங்க. ஆறு நாள் விரதம், கடைசி நாள் சூரசம்காரம். திருச்செந்தூர்ல எம்பெருமான் முருகப்பெருமான் அசுரனை அழித்து தேவர்களை மக்களை காக்கிறார். அதற்கு முதல் நாள் சிக்கல்ல வேல் நெடுங்கண்ணி என்ற தன்னுடைய தாயிடிருந்து தாய்கிட்ட இருந்து வேலை வாங்கிட்டு போறார். நீங்க நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல்ல போய் பார்த்தீங்கன்னா வேல் வாங்கும் திருவிழா அவ்வளவு சிறப்பாக நடைபெறும். அங்கிருந்து வேலை வாங்கிட்டு திருச்செந்தூர் போய் சம்காரம் பண்றார், அசுரர்களை அழிக்கிறார், தேவர்களை காக்கிறார், மக்களை காக்கிறார். இந்த ஆறு நாள் விரதத்தை முடிக்கிறோம். அதோட விரதமானது நிறைவு பெறவில்லை. அன்னைக்கு சம்காரம் பார்த்துட்டு டக்குன்னு வந்து நம்ம விரதத்தை முடிச்சிடக்கூடாது. சம்காரம் பார்த்துடணும், அதுக்கப்புறம் போய் குளிச்சிடணும். குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து இரவு பூஜையே செய்யணும். செஞ்சுட்டு அடுத்த நாள் திருக்கல்யாண கோலத்தில் எம்பெருமானை சேவித்து விட்டுத்தான் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஏன்னா இது தோஷம், திருக்கல்யாணம் யோகம். இதெல்லாம் நம்மளுடைய பாவம், திருக்கல்யாணம் நம்மளுடைய புண்ணியம். திருக்கல்யாணம் தான் நம்மளை யோகத்தை நோக்கி அழைத்து செல்லும் ஒரு வழிபாடு. அறுபடை வீட்டிலையும் முருகப்பெருமான் சம்காரம் செய்கிறார். முருகப்பெருமானின் தலங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கேயும் சம்கார விழாவானது நடைபெறுகிறது. சூரசம்காரம் சிறப்பாக நடைபெறுகிறது. இதில் திருத்தணியில மட்டும் சம்காரம் நடைபெறாது. ஏன்னா தணிகாசலமூர்த்தி திருச்செந்தூர்ல, அதாவது சிக்கல்ல, நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல்ல வேல் வாங்கி வரார்லே முருகப்பெருமான். அவர் என்ன பண்றாருன்னா திருச்செந்தூர்ல போய் சூரசம்காரம் செய்கிறார். சூரசம்காரம் செய்த பிறகு அவருக்கு ஒரு பிரம்மகத்தி தோஷமானது பிடிக்கிறது. அதில் வந்து சிக்கலுக்கு பக்கத்தில் கீழ்வேலூர், அங்கேயே அஞ்சு வட்டத்தம்மன்லாம் வணங்கிட்டு என்ன பண்றாருன்னா தணிகை மலை என்று சொல்லக்கூடிய திருத்தணியில் கோபம் தணிந்து சினம் தணிந்து அமைதியாக நமக்கு அருளாசியை வாரி வழங்குவதற்காக தணிகை மலையில் வந்து அமர்கிறார். அதனால் தணிகாசல மூர்த்தி. அந்த தணிகாசல மூர்த்தி இருக்கக்கூடிய திருத்தணியில் சூரசம்ஹாரம் நடைபெறாது. ஏன்னா அங்கே வந்து அமைதியாக தானே வந்து உட்கார்றாரு. அந்த கோலத்தில் முருகப்பெருமானை சேவிக்கும் போது நம்மளை கோபமெல்லாம் தணிந்து அக்கப்பூர்வமான சிந்தனைகள் மேலோங்கி நம்முடைய வாழ்க்கையுடைய வெளிச்சம் தெளிவாக தெரியும். அப்படி ஒரு அற்புதமான விழா தான் இந்த கந்தசஷ்டி விழா. இந்த கந்தசஷ்டி விழாவில் படையல்னு நீங்கள் போட்டு குழப்பவே வேணாம். தலவாழலை விரத முறையில் முருகப்பெருமானுக்கு வாழைப்பழத்தை நெய்வேத்தியம்னு வைக்கிறோம். ஆனால் வாழைப்பழத்தை சாப்பிடக்கூடாது, அது விரதத்தை முறிச்சிரும். தலவாழலை பரப்பி பொரிக்கல்ல, அவல், நாட்டு சர்க்கரை, இப்பொழுது என்ன பழம் கிடைக்கிறதோ அந்த பழம், எதை நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த உணவு, அதை வாங்கணும் இதை வாங்கணும் பெருசாக குழப்பிக்க கூடாது. எந்த இறைவனும் உன்னை கடன் வாங்கியோ இல்லை அதை வாங்கி தான் வைக்கணும்னு யாரும் நிர்பந்திக்கவில்லை. எது கிடைக்கிறதோ இங்கே உண்மையான அன்பும் ஆத்மார்த்தமான அன்புமே இறைவன் கேட்கிறார். முருகப்பெருமான் அதை விரும்புகிறார். உங்களுக்கு எது கிடைக்குதோ, என்ன சமைக்கிறீங்களோ, கஞ்சை சமைத்து வைத்து முருகப்பெருமானை அழைத்தாலும் வந்து விடுவார். அப்படி ஒரு அற்புதமான தெய்வம் தான் முருகப்பெருமான். அவர் அருளாசி வாறு வழங்கக்கூடிய ஒரு அற்புத விழா தான் இந்த கந்தசஷ்டி விழா. இதில் தலவாழலிட்டு வெத்தலை பாக்க வச்சு செவ்வாழைப்பழம் வச்சு முருகப்பெருமானை வணங்குங்க. ஆண்மை குறைபாடாக நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த கந்தசஷ்டி விழாவில் ஒவ்வொரு நாளும் இருக்குது, குழந்தை பாக்கியத்தில் சிக்கல் இருக்குதா சொல்கிறாங்க அப்படின்னு நினைத்தால் ஃபுல் டே விரதம் இருங்க, தண்ணி மட்டும் சாப்பிடுங்க. மாலை பொழுதுல செவ்வாழைப்பழத்தை வச்சு படைச்சி இரவு செவ்வாழை சாப்பிட்டு ஒவ்வொரு நாளும் விரதத்தை நிறைவு செய்யுங்கள். உங்களோட ஆண்மை குறைபாடு நீங்கி விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். உங்கள் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். முருகப்பெருமான் செவ்வாழையில் இரத்தக்காரகனாக அமர்ந்து உங்களுக்கு வா உங்களுக்கு வந்து ஆண்மை குறைபாட்டை நீக்கும் திறனை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படி ஒரு அற்புதமான தெய்வம். இந்த காலகட்டத்தில் இந்த கந்தசஷ்டி விழாவை அனுஷ்டித்து முருகப்பெருமானின் அருளாசி கிடைக்கப்பெற்று நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு சிறப்பு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.